ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம். ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம். ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம். ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம். தையல் தாயின் கைகளில் நாமும் தவழும் காலம் வந்தது. தாயின் மடியில் சேயாய் நாமும் அமரும் காலம் வந்தது. ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம். ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம். தந்தை வைத்தியநாதனின் மந்திரம் காதில் எனக்கு விழுந்தது. என்னை தலையின் கங்கை நீரும் உடலில் விழுந்து குளிர்ந்தது. ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம். ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம். தையல் தாயின் கைகளில் நாமும் தவழும் காலம் வந்தது. தாயின் மடியில் சேயாய் நாமும் அமரும் காலம் வந்தது. ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம். ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம். அண்ணன் வலஞ்சுழி நாயகன் துணையும் எனக்கு இங்கே வந்தது. அண்ணன் வலஞ்சுழி நாயகன் துணையும் எனக்கு இங்கே வந்தது. சின்னவன் செல்வ குமரனின் செல்வம் என்னை தேடி வந்தது. ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம். ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம். சித்தர் வந்திரின் மருந்துகள் எல்லாம் உடலில் வந்து கலந்தது. செவ்வாய் தோஷம் நம்மை விட்டு இம்மையும் அருமையும் அகன்றது. ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம். ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம். தையல் தாயின் கைகளில் நாமும் தவழும் காலம் வந்தது. தாயின் மடியில் சேயாய் நாமும் அமரும் காலம் வந்தது. ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம் ஸ்ரீ சக்தி ஓம். ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம் ஸ்ரீ சாந்தி ஓம்.